அரிய மாலை நேரம். சூரியன் மறையும் நேரத்தில் வானம் முழுவதும் மஞ்சள் நிறம் பரவியிருந்தது. மெல்லிய காற்று மலர்களின் மணத்தை சுமந்து வந்து தோட்டத்தின் வழியே பாய்ந்தது. அந்த மந்திர தோட்டம் மாலர்நாடு ராஜ்யத்தின் இதயம். அங்கே தான் வாழ்ந்தனர் மூன்று மலர் இளவரசர்கள். சிவந்த ரோஜா இளவரசர் துணிவும் தீயை ஒத்த குணமும் கொண்டவர். அவரின் குரல் ஒலிக்கும்போது பறவைகள் கூட நின்று கேட்பார்கள். இராணுவத்தை நடத்தும் வீரர், ஆனால் மனதில் மென்மையும் அன்பும் நிறைந்தவர். வெள்ளை ரோஜா இளவரசர் அமைதியின் உருவம். எப்போதும் சிரித்த முகம், மெதுவாக பேசும் குரல். அவரை மக்கள் அமைதி மன்னன் என்று அழைப்பார்கள். எந்த சண்டையும் அவரின் ஒரு வார்த்தையில் முடிந்துவிடும். பின்ரோஸ் இளவரசர் மூவரில் இளையவர். கனவுகள் நிறைந்த இதயம், சிறு சிரிப்பில் கூட மாயம் கலந்தது. மலர்களிடம் பேசுவார், காற்றுடன் பாடுவார், வண்ணத்துப் பூச்சிகளுடன் நடனமாடுவார். அவரின் மலர் இதழ்களுக்குள் மந்திர சக்தி இருப்பதாக அனைவரும் நம்பினர். ஒருநாள் மூவரும் மாலை நேரத்தில் தோட்டத்தில் நடந்து சென்றனர். ரோஜா மரங்கள் அசைந்து, வண்ணத்துப் பூச்சிகள் சுற்றி, பறவைகள் மெல்ல இசைத்தன. பின்ரோஸ் திடீரென காற்றை நோக்கி சொன்னான். அண்ணா, இன்றைய காற்று வேற மாதிரி இருக்கு, ஏதோ சொல்ல வருது போல. சிவந்த ரோஜா இளவரசர் சிரித்து, நீங்கதான் எப்போவும் காற்றோட பேசுறீங்க பின்ரோஸ். ஆனால் என்ன சொல்றது அந்த காற்று? பின்ரோஸ் கண்களை மூடி மலர்மணத்தை சுவாசித்தான். அது சொல்றது, நம்ம வாழ்க்கை மாறப்போகுது, ஒரு புதிய மலர் வரப்போகுது. அந்த வார்த்தைகள் முடிந்தவுடன் வானம் முழுவதும் ஒரு மின்னல் போல பிரகாசம் பரவியது. தோட்டத்தின் நடுவே ஒரு மந்திர ஒளி மெல்ல வெளிச்சம் கொடுக்க ஆரம்பித்தது. அங்கே தோன்றியது ஒரு புதுமையான மலர் மொட்டு. யாரும் இதுவரை காணாத நிறத்தில் அது பிரகாசித்தது. மூன்று இளவரசர்களும் அதனை பார்த்து ஆச்சரியமடைந்தனர். அதுவே அவர்களின் விதியை மாற்றப்போகும் மாயமலர் என்பதற்கான தொடக்கம். ரோஜா ஒளிரும் நட்சத்திரம் தோட்டத்தின் நடுவே அந்த மாய மலர் ஒளிவிட்டு மின்னியது. அது சாதாரண மலர் அல்ல, சிவப்பு, வெள்ளை மற்றும் இளஞ்சிவப்பு நிறங்களின் கலவையாக இருந்தது. அந்த மூன்று நிறங்களும் ஒளி மாறி மாறி மினுங்க, வானத்தில் வண்ண மழை போல பாய்ந்தன. சிவந்த ரோஜா இளவரசர் முன்னே வந்து வாளை இழுத்தார். இந்த மலர் யாரோ மந்திரத்தால் உருவாக்கியிருக்கிறார்கள். எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை ரோஜா இளவரசர் மெதுவாக அருகே சென்றார். இது நம்ம மலர் நாட்டின் ஆவி போல தெரிகிறது. பயப்படாதீங்க, இதில நல்ல சக்தி இருக்கு. பின்ரோஸ் அந்த மலரின் முன் குனிந்து மெதுவாக பேசினான். நீ யார்? எங்க தோட்டத்துக்கு ஏன் வந்திருக்கே? அவனது வார்த்தைகள் முடிந்தவுடன் அந்த மாய மலர் மெதுவாக துளிர்த்தது. ஒரு மென்மையான பெண் குரல் தோன்றியது. நான் மாயமலர் இளவரசி லாவேன்யா. நீங்கள்தான் என் காவலர்கள். மூவரும் சேர்ந்து என்னை பாதுகாக்கணும். இல்லையென்றால் மலர்நாடு இருளில் விழும். அந்த குரல் கேட்டு மூவரும் அதிர்ச்சியடைந்தனர். சிவந்த ரோஜா கேள்வி கேட்டார். இது யாருடைய சதி? நம்ம நாடு இருளில் விழும்னா அதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? மலர் மெதுவாக ஒளி குறைத்தது. இது நீண்ட கதை, சிவந்த இளவரசா, இருண்ட மந்திரவாதி கருமாந்திரன் மீண்டும் எழுந்திருக்கிறான்.
அவன் இதயத்தில் இருந்த கருஞ்சிலை உடைந்தது. அவன் நோக்கம் மலர்நாட்டை உலரச் செய்து எல்லா உயிர்களையும் மாயம் ஆக்குவது. பின்ரோஸ் வியப்புடன் சொன்னான். ஆனா அவன் எங்கே இருக்கான்? அவனை கண்டுபிடிக்க முடியுமா? மலர் ஒளியில் ஒரு வரைபடம் தோன்றியது. விண்மீன் காடு எனும் மர்மமான இடத்துக்குச் சுட்டியது. அங்கே தான் முதல் சாவி கிடைக்கும். மூவரும் சேர்ந்து போய் அதை கண்டுபிடிச்சா தான் என்னை முழுமையாக எழுப்ப முடியும். வெள்ளை ரோஜா இளவரசர் சொன்னார். நாம மூவரும் ஒன்றாக இருந்தால் எந்த இருளும் நம்மை வெல்ல முடியாது. பயணத்துக்கு தயாராகலாம். பின்ரோஸ் மகிழ்ச்சியுடன் மலருக்கு வணக்கம் செய்து சொன்னான். லாவேன்யா இளவரசியே, நாங்க உங்களை பாதுகாப்போம். இது நம்ம வாக்குறுதி. அந்த நேரத்தில் காற்று மெல்ல எழுந்தது. மலரின் ஒளி வானத்தை நோக்கி எழுந்து மூவரின் மார்பில் மூன்று ஒளிக்குறிகள் பதிந்தன. ஒரு சிவப்பு ரோஜா, ஒரு வெள்ளை ரோஜா, ஒரு பின்ரோஸ். அது அவர்களின் புதிய விதியை குறிக்கும் அடையாளம். மூன்று மலர் இளவரசர்கள் இப்போது ஒரு புதிய பணி, ஒரு புதிய போராட்டம் மற்றும் ஒரு புதிய மர்மத்துக்கு தயாராகினார்கள். மாலை நேரம். வானம் நட்சத்திரங்களால் மின்னியது. மூன்று மலர் இளவரசர்களும் சிவந்த ரோஜா, வெள்ளை ரோஜா மற்றும் பின்ரோஸ் விண்மீன் காடு என்ற இருண்ட காட்டின் நடுவே நின்றிருந்தனர். அங்கே காற்றே கூட பயந்து நின்றது. மரங்கள் சாய்ந்து அவர்களை நோக்கி சத்தமில்லாமல் அசைந்தன. மையத்தில் ஒரு பெரிய கற்சிலை, அதுவே கருமாந்திரனின் இருள் இதயம். அதில் கருப்பு ஒளி பாய்ந்தது. அதன் நடுவே மாய மலர் இளவரசி லாவேன்யா சிறைப்பட்டிருந்தாள். அவளது குரல் மெல்லிதாக ஒலித்தது. இளவரசர்களே, எனக்கு நேரம் குறைவு. கருமாந்திரன் விழித்துக் கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் வானம் முழுவதும் கருப்பு மேகம் பரவியது. மின்னல் ஒலித்தது. அந்த இருளின் நடுவில் கருமாந்திரன் தோன்றினான். கருப்பு மந்திர ஆடையில், கண்களில் தீய ஒளியுடன். நீங்களா என்னை நிறுத்தப் போறது? மலர்களுக்கு மாயம் புது விஷயமா? என்று அவன் சிரித்தான். சிவந்த ரோஜா இளவரசர் வாளை இழுத்தார். இது மலர்களின் மண். இருளுக்கு இங்கே இடமில்லை. வெள்ளை ரோஜா இளவரசர் தன் கைகளால் ஒளி மந்திரம் செய்தார். அந்த ஒளி இருளை உடைத்தது. ஆனால் கருமாந்திரன் ஒரு சாபத்தால் அவர்களை பின் தள்ளிவிட்டான். அந்த நேரத்தில் பின்ரோஸ் கண்ணை மூடி மலர்மணத்தை சுவாசித்தான். மாய மலரே, உன் இதயத்தின் ஒளியை எனக்கு கொடு. அவனது குரலில் உண்மை, அன்பு மற்றும் தைரியம் கலந்திருந்தது. மலர் ஒளி உடனே பரவியது. மூவரின் மார்பில் இருந்த மூன்று ஒளிக்குறிகள் ஒன்றாக இணைந்தன. சிவப்பு, வெள்ளை, பிங்க் மூன்று ஒளிகள் ஒன்றாக கலந்து விண்மீன் மலர் ஒளி உருவானது. அந்த ஒளி வானத்தை நோக்கி பாய்ந்து கருமாந்திரனின் இருளை முற்றிலும் அழித்தது. கருமாந்திரன் கூச்சலிட்டான். இது முடியாது, மலர்களின் ஒளி என்னை வெல்லாது. ஆனால் அடுத்த நொடியில் அவன் கற்சிலை மண்ணாக சிதறி காற்றில் கரைந்தது. மாயமலர் இளவரசி லாவேன்யா விடுதலையாகி ஒளியாக மாறினாள். அவள் மூவரின் முன் வந்து மெதுவாக சொன்னாள். நீங்கள் மூவரும் சேர்ந்து காட்டிய அன்பும் ஒற்றுமையும் தான் உண்மையான மந்திரம். மலர்நாடு மீண்டும் மலரட்டும். அவளது ஒளி முழு மலர்நாட்டை சுற்றி மரங்கள், மலர்கள், பறவைகள் அனைத்தும் புதிய உயிர் பெற்றன.
பின்ரோஸ் சிரித்தான். இப்போ காற்று சொல்லுது அண்ணா, நம்ம வெற்றி பெற்றோம். சிவந்த ரோஜா தோழர்களை தழுவி. இது முடிவு இல்லை, புதிய தொடக்கம். வெள்ளை ரோஜா அமைதியாக சொன்னார். விடப்பெரிது மலர்கள் போல் நம்ம வாழ்க்கையும் நாள்தோறும் மலரட்டும். அந்த வார்த்தைகளோடு வானத்தில் மூன்று ஒளிகள் மின்னின, சிவப்பு, வெள்ளை மற்றும் பிங்க். அவை ஒன்றாக இணைந்து உருவானது விண்மீன் மலர், மலர்நாட்டின் நித்திய ஒளி. இவ்வாறு மூன்று மலர் இளவரசர்கள் தங்கள் நாட்டை இருளிலிருந்து மீட்டனர். அவர்களின் நட்பு, அன்பு மற்றும் தைரியம் என்றென்றும் மலர்நாட்டின் இதயத்தில் வாழ்ந்தது.